ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N H R C E office அசிஸ்டண்ட்கான recruitment வந்து போட்டிருக்காங்க. தமிழ்நாடு ஹிந்து ரிலீஜியஸ், அதாவது அறநிலையத்துறையிலேருந்து வந்து வேலை வந்து போட்டிருக்காங்க, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்கான வேலை. ஸோ இது என்னென்னா வந்து அக்ராஸ் தமிழ்நாடு எங்கேனாலும் வந்து போஸ்டிங் இருக்குன்ற மாதிரி போட்டிருக்காங்க. அண்ட் இது வந்து ஒரு ரெகுலரான ஒரு ரெகுலர் பேசிஸில் இருக்கிற ஒரு வேலை. ஃபோர்டீன்த் மேல வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி எயித் மே வரையும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. கேண்டிடேட்ஸ் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் வந்து பாஸ் பண்ணாலே போதுமானது. ஹையர் எஜுகேஷன் பண்ணவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். பட் மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் அப்படின்றது வந்து போதுமானது. ஸோ கம்யூனிட்டி வைஸ் வந்து ஏஜ் மினிமம் அண்ட் மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. So general category thirty two years வரையும், பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்கெல்லாம் தேர்ட்டி ஃபோர் வரையும், எஸ்சி, எஸ்டி தேர்ட்டி செவன் வரையும் வந்து உங்களுக்கு ஏஜ் ஏஜ் அலவுட் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் வரையும் level one under the seventh pay commission வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து இனிஷியல் ஸ்க்ரீனிங் வந்து அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறது, ஏன்னா அது வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோட சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை பார்த்துட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்ஸை வந்து இன்டர்வியூக்கு ஃபர்தராக வந்து அவங்க கூப்பிடுவாங்க. நம்ம வந்து ஆஃப்லைனில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து T N H R C E அப்படின்ற வெப்சைட்டை வந்து விசிட் பண்ணி அதில் வந்து ரெக்ரூட்மெண்ட் செக்ஷனில் போயிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் வந்து name, father's name, date of birth, gender, caste, educational qualification, contact details எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிவிட்டு எயித்து பாஸ் பண்ண சர்டிஃபிகேட் ஆர் what ever நீங்கள் ஹையர் டிகிரி முடித்த சர்டிஃபிகேட்டோட அட்டஸ்டட் காப்பீஸு, பர்த் சர்டிஃபிகேட்டோட attested copy, community certificate, Aadhaar card, passport size photo, இது எல்லாமே வந்து நீங்கள் அதோட அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து application for the post of office assistant அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைனில் நீங்கள் வந்து போய் போஸ்ட்டுக்கு போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் twenty eight five twenty twenty ஃபைவ்க்குள்ளே, அதாவது அதில் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் கண்டிப்பாக. ஸோ இதுதான் வந்து இதோட டீட்டெயில்ஸு. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் எயித்து தான் அப்படின்னும் போது நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி வந்து பயன்பெறலாம். Thank you.